திருக்குர் ஆனில் மிக பிரபலமான வசனமும் இன்றைக்கு உலகத்திற்கு மிகவும் தேவையானதுமான ஒரு வசனத்தை அதன் பாடங்களை நாம் பார்க்க இருக்கிறோம் அலா கிரில்லாஹி தத்தும இன்னுல் கொலூபு அறிந்து கொள்ளுங்கள் அல்லாகுவை ரிக்கிறு செய்வது கொண்டுதான் உள்ளங்கள் நிம்மதி பெறுகிறது அல்லாகுவை நினைவு கூறுவதால் அல்லாகுவை தியானிப்பதால் அல்லாகுவை நினைப்பதால் உள்ளங்கள் நிம்மதி பெறுகிறது இந்த உள்ளங்கள் நிம்மதி பெறதுக்கு என்ன வழி மன நிம்மதி வேணும் அதுக்கு என்ன வழி இன்னைக்கு உள்ள டென்ஷனான உலகத்தினுடைய மிகப்பெரிய தேடல் இன்னைக்கு அதுல வந்து தான் நிறைய மனசு சம்பந்தப்பட்டு தான் இன்னைக்கு பேசுறாங்க எழுதுறாங்க மனசு ரிலாக்ஸ் ஆகணும் மன நிம்மதி வேணும் ஏன்னா இந்த உலகத்தில் மனநோயாளிகள் நிறைய பெருகிட்டே வர்றாங்க பல கோடி மனநோயாளிகள் குறிப்பாக ஐரோப்பிய கண்டத்தில் மேற்குலகத்தினுடைய நாடுகள் சாதாரண ஹாஸ்பிட்டல்கள் மாதிரி நிறைய மருத்துவமனைகள் என்னன்னா மனநோய் மருத்துவமனைகள் பெறப்பட்டிருக்கு அந்த அளவுக்கு வேலை டென்ஷன் லைஃப்ல அந்த மாதிரி ஒரு ஒரு எந்திரத்தனமான சூழ்நிலை இன்னைக்கு மன நிம்மதி இல்லை குர்ஆன் மன நிம்மதி மூணு இடத்துல கிடைக்கும்னு சொல்லுது மூணு இடம் ஒன்று முதல் இடம் இதுதான் அல்லாஹுவை மன நிம்மதி கிடைக்கும் மனைவி மன நிம்மதியை தரக்கூடிய அற்புதமான சாதனம் மனைவி மன நிம்மதி தருவாள் மூணாவது வீடு வீடு மன நிம்மதி தரும் இடம் ஜாலலுக்கும் சகனா உங்களுடைய வீடை நிம்மதிக்காக இறைவன் ஆக்கி இருக்கிறான் மனைவி விஷயத்துல அசுவாஜன்லி தஸ் குனு இலைஹா நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி ஜோடிகளை அமைத்தான் மனைவி அமைத்த விஷயத்துல சொல்றான் இதோ இந்த ஆயத்தில் இறைவனை நினைவுகூருவதால் உள்ளம் நிம்மதி அடைகிறதுங்கிறான் ஆக மன நிம்மதிக்கு குர்ஆன் முன் வைக்கின்ற மூன்று வழிகளில் முதல் வழியும் முக்கியமான வழியும் என்னன்னா அல்லாஹவை திக்கரு செய்வதால் அல்லாஹுவை திக்குரு எப்ப செய்யறது ஒன்னு முதல்ல மறக்கவே முடியாது எப்போதும் இறைவனுடைய நினைவு அந்த நினைவுக்கு திக்ருக்கு சில வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா சுபஹான் அல்லாவோ அலமது இல்லாவோ அல்லாஹு வாக்குலாக இல்லல்லாவோ அல் ஹையுல் ஹையுமோ எத்தனையோ வார்த்தைகள் சுபஹான் இல்லல்லா நிறைய வார்த்தைகள் இவைகளை உச்சரித்து பாருங்கள் அல்லது தியானித்து பாருங்கள் வாயில் கொண்டு வந்து பாருங்கள் மனதில் கொண்டு வந்து பாருங்கள் மன நிம்மதி நிச்சயமாக உணரப்படும் எந்த காலத்திலும் எந்த வார்த்தையையும் பொய்யாக வைக்கவில்லை முஸ்லிம்கள் திக்ரு செய்யறதுக்கும் இந்த முனாதிக்குன்னு சொல்லி நயவஞ்சகருக்கு திக்ரு பண்றது திக்ரு பண்றதுக்கும் ஒரு ஒரு வித்தியாசம் ஒண்ணு குரான்ல வருது முஸ்லிம்களை பத்தி இப்படி வருது என்னன்னா எங்க வந்தாலும் திக்ரன் கதீரன்

அபகூரது நபிசல்லி சொன்ன மாதிரி உன் நாவு எப்போதும் ஈரப்படுத்தப்படணும் உன் நாக்கு எப்பவும் ஈரமா இருக்கணும் எதனால் ஈரமாக இருக்க வேண்டும் உடம்புக்குன்னு சில ஊட்டச்சத்து உணவு மருந்து அது இது எல்லாம் தேவைப்படுது அந்த மாதிரி கல்புக்கு ஊட்டச்சத்து வேணும் இருதயத்துக்கு மெயின் வந்து அதுதானே மெயின் மனசு தாங்க எல்லாமே காரணம் தான் மூஞ்சி சிரிச்ச மாதிரி இருக்கு மூஞ்சியில ஒண்ணும் கிடையாது மனசுல மூஞ்சி அழுகிற மாதிரி இருக்கு மூஞ்சில ஒண்ணும் கிடையாது மனசுல யாரையாவது உருவன் உருணாயிர யாரையாவது உடனே பழியர்னு சிரிக்கிறார் ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு மாதிரி என்ன இதெல்லாம் முகமா முகமாற்றம் அல்ல மனமாற்றம் மனம்தான் அகத்தினுடைய அழகு முகத்திலே தெரிகிறது என்பார்கள் அகம் அழகு பெற வேண்டும் அகம் அழகு பெறுவதற்கு ஒரே வழி முகமா இருந்தா ஏதாவது பவுடர் போடலாம் கிரீம் போடலாம் சோப் போட்டு மூஞ்சி கழுவலாம் துடைக்கலாம் இதெல்லாம் முகம் அளவு முகப்பொழிவு வேறு அகம் பொழிவு வர வேண்டும் அதற்கு அல்லாகுவனுடைய திக்கர் வேண்டும் இறைவனுடைய வார்த்தைகளில் ஏன்னா நாம திக்கர் செய்யறப்ப அவன் சும்மா இருக்கிறது இல்ல அது குரு அது குறுக்கும் நீங்க என்ன திக்ரு செய்யுங்க நான் உங்களை திக்ரு செய்யறேன் என்ன உங்களை திக்ரு செய்யறேன் நீ என்னை உலகத்தின் எந்த சபையில வைத்து என்ன நீ பிரஸ்தாபிக்கிறையோ பேசுறையோ அதை விட சிறந்த சபையாகிய மலக்குகள் சபையில வைத்து என் அடியான் என்ன திக்ரு செய்யறான்னு நான் பிரஸ்தாபிப்பேங்கிறான் அல்லாஹ் உண்மையாலுமே என்ன தெரியுமா இன்னைக்கு டென்ஷனான நேரத்துல கொஞ்ச நேரம் அமைதியா எங்கேயாவது உட்காந்து ஏதாவது ஒரு திக்ரு அப்படியே கண்ணை மூடி நீ செஞ்சுட்டு உட்காந்துருங்களேன் அந்த அந்த டென்ஷன் பூரா ரிலீஃப் ஆயிரும் இன்னைக்கு வந்து யோகா எவ்வளவு பெரிய விஷயமா முன்னெடுத்துட்டு போறாங்க தெரியுமா யோகா யோகா என்னங்கிறீங்க ஒண்ணு இல்ல ஒரு வகையான தியானம் ஆழ்நிலை தியானம்ங்கிறான் வாழும் கலைங்கிறான் எல்லாம் என்ன தெரியுமா ஒண்ணுமே இல்ல திக்ரு தான் இது வாயை துறந்து திக்ரு செய்யறது ஒன்னு இருக்குது வாயை துறக்காம கல்புல திக்ரு செய்யறது ஒன்னு இருக்கு அல்லான்னு அப்படியே உக்காந்துக்க வேண்டியது பேசாம வாயை உச்சரிக்கிறது இல்லை கையதில்லை ஒன்னும் இல்லை அல்லாகவே நினைத்து கொண்டு சிறிது நேரம் அமருங்கள் அது திக்கருடைய மஜிலிஸ் அது உள்ளம் எப்படி லேஸ் ஆகிறது என்பதை உங்களால் அங்க பார்க்க முடியும் ஆயிஷா அம்மா சொல்றாங்க சல்லல்லா அலி வசல்லம் கான எதுக்கு ஒரு உல்லாஹீக்குள்ளி ஆகியான் எல்லா நேரத்திலையும் சல்லல்லா அலி வசல்லம் அல்லாவுடைய திக்கர்ல இருப்பாங்க திக்கர் செய்வதால் வேகமாக சந்தோஷமும் வரும் வேகமாக இதுவும் வரும் புத்துணர்ச்சி வரும் அல்லாமா ஹர்கானி ரஹமத்துல்லா அலி சபையில உட்காந்து திக்கர் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும் இருந்தாங்க அல்லாஹ் அல்லாஹ் திகிர் பண்ண பண்ண அவர் அங்கிருந்து வந்தார் அவர் பெரிய சயின்டிஸ்ட் அறிவியல் உலகத்தினுடைய தந்தைங்கிறாங்க அபுவ அலி சீனா அவர் வந்தவருக்கு கொஞ்சம் இதா பேசினார் கிண்டலா ஆமா நீங்க வந்து அல்ல அல்லான்னு சொன்னா உடனே உங்களுக்கு சந்தோஷம் வந்துருமா உடனே உங்களுக்கு ஜதுப்பு வந்துருமா உடனே உங்க மனசுல இதாயிருமா ரோமம் எல்லாம் புல் அரிச்சிருமா அப்படின்னு எல்லாம் பேசினார் என்ன அல்லா அல்லான்னு கத்திட்டு இருந்தா இதெல்லாம் நடத்துருமான்னு அப்போ அங்க இருக்கிறவங்க திக்கர் மஜிலிசில் இருக்கிறவங்க விளக்கம் கொடுத்தாங்க இங்க பாரு எங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றப்ப ஜோஷ் வருது எங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றப்ப புத்துணர்ச்சி வருது எங்களுக்கு அந்த வார்த்தையை சொல்றப்ப மனசுல சந்தோஷமாகுது நிம்மதி வருது முகம் பொழிவு பெறுது புத்துணர்ச்சி வருது எல்லாம் கிடைக்குது நீ இதை வந்து ஏன் இது பண்ற அது எப்படி ஒரு வார்த்தையை சொன்னா அப்படி கிடைக்குமா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டே இருந்தார் டப்புனு எல்லாம் கருக்கான இல்லாமத்தில் அலி அவரை பார்த்து போடா கழுதன்னார் டப்புனு அவருக்கு உருன்னு கோபம் வந்துச்சு ஏய் நினைச்சு என்ன பார்த்து இப்படி பேசுற நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படியா இப்படியானார் அப்ப இவங்க பதில் சொன்னாங்க நான் ஒரு வார்த்தை தானே சொன்னேன் அந்த வார்த்தை உன்னை எவ்ளோ உஷ்ணப்படுத்திருக்கு பாத்தியா எல்லாம் செவந்து போச்சு உன் மனசுக்குள்ள அவனுக்கு நரம்பெல்லாம் முறுக்கேறிடுச்சு கழுதன்னு திட்டணும் அடிக்கணும்னு நினைக்கிற எல்லாம் என்ன நடந்துச்சு ஒரே ஒரு வார்த்தை தானே ஒரு வார்த்தை உன்னுடைய பிபி இவ்வளவு தூரம் ஏத்தி விட்டுருச்சு உன்னுடைய பிரஷரை இவ்வளவு தூரம் கூட்டி இருக்குது உனக்கு இவ்வளவு கோபம் வருது அல்லான்ற ஒரு வார்த்தை எங்களுக்குள் இன்னமும் நிறைய மாற்றங்களை செய்வதற்கு அது போதுமானது உண்மை அதுதான் திக்கருகள் செய்கிற போது அது சாதாரண வார்த்தை அல்ல தேவையான புத்துணர்வுகளை எல்லாம் தருகின்ற ஒரு மகோன்னதம் அந்த வார்த்தைகளுக்கு இருக்கிறது இன்னைக்கு ஆழ்நிலை தியானம்ங்கிற பேர்ல யோகான்ற பேர்ல எல்லாம் மடங்கள் இன்னைக்கு நிறைய இந்த ஸ்கூலு ஆஸ்பத்திரி எல்லாம் உருவாகுற மாதிரி இப்போலாம் மடங்கள் உருவாயிட்டு இருக்கு தெரியுமா என்னன்னா மக்கள் எல்லாமே டென்ஷன்ல இருக்கான்னு தெரியுது நிறைய யாருக்கும் மனசு சரியில்லை நிம்மதி வேணும் காசு எக்கச்சகமா இருக்கு வீட்டுல துணிமணி மணி இருக்கு பண்ட பாத்திரம் பொருள் எல்லாம் எக்கச்சகமா இருக்கு எல்லாமே சுவிட்சு பட்டனை தட்டணம் அத்தனை நடக்கிற மாதிரி வாழ்க்கையில எல்லாம் இருக்கு ஆனா என்ன இல்லைன்னா மனசு நிம்மதி மட்டும் இல்ல எல்லா வீட்லயும் பெரிய பெரிய அலமாரியில மருந்து மெடிக்கலே இருக்கு எல்லாம் இருக்கு என்ன இல்ல நிம்மதி இல்ல அந்த நிம்மதி எங்க கிடைக்கும் இந்த அங்க கிடைக்கும் இங்க கிடைக்கும் மடங்கள்ல கிடைக்குது ஆசிரமங்கள்ல கிடைக்குது அதுல இதுல எல்லா எல்லா பக்கம் போறாங்க என்னன்னா எங்கேயாவது மன நிம்மதி கிடைக்குமா நான் அங்கேயும் என்ன சொல்லி கொடுப்பான் தெரியுமா நீ அப்படியே உட்காருமா ஆடாம அசையாம உட்காந்துக்கோ கையை இப்படி வச்சுக்கோ காலை இப்படி வச்சுக்கோ மனசு கண்ணை மூடிக்கோ இத நினைச்சுக்கோ இது எல்லாம் குரான்ல வரக்கூடிய திக்கருகள் நமக்கு வலிமார்கள் இரணேசர்கள் முராக்கபான்னு சொல்லி தர்றாங்க முராக்கபா என்ன ஒண்ணும் எவ்வளவு பெரிய டென்ஷனான நேரத்திலையும் ஒரு அமைதியா ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துருங்க அவ்வளவுதான் அதுதான் வாழும் கலை அதுதான் ஆழ்நிலை தியானம் அதுதான் யோகா அதுதான் எல்லா விதமான ஆசனங்களும் அப்படியே உட்காந்துருங்க இருக்கிற டென்ஷன் பூரா இறங்கிடும் உலகத்தில் மனசை ரிலாக்ஸ் செய்வதற்கு திருக்குறான் கண்டுபிடித்து தருகின்ற மிக அற்புதமான வழி முதல் வழி திகர் அப்படிங்கிற எங்கேயோ கொண்டு போயிரும் அல்லாவுக்கு எவ்வளவு பிரியமானது தெரியுமா சலல்லா கமதலில் ஒருத்தர் ரப்ப திக்ரு செயரான அவனுக்கும் திக்ரு செய்யாதவனுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் உள்ளவனுக்கும் செத்த சடலத்துக்கும் இடையில உள்ளதுன்னாங்க ஜனாசா ஒரு திக்ரூ செய்யலன்னா திக்ரு செய்பவன் உயிரோடு உள்ளவன் நாங்க அடியான் தன்னுடைய வார்த்தைகளால் சுபான் அல்லா என்று சொல்லுகிற போது அலமதுல என்று சொல்லுகிற போது தன்னை நினைத்து பூமியிலே ஒரு குரல் அது எந்த மூடையில எந்த இக்கட்ல உதிச்சாலும் சரி அவருக்கு அவ்வளவு சந்தோஷம் ஒரு சின்ன நிகழ்ச்சி இது சம்பந்தமாக திக்ருன்னு வந்துட்டதுனால அது சம்பந்தமான நிகழ்ச்சி ஹம்பல் அலி பெரிய சட்டமேதை உங்களுக்கு தெரியும் அம்பளி மதுகபனுடைய சட்டங்களை எல்லாம் தொகுத்த பெருமேதை பெரிய முஃப்தி உலகத்தினுடைய மிகப்பெரிய முத்தகை பெரிய பேணுதல் மிக்க வாழ்க்கை கல்வியை பொறுத்தவரை கரை காணாத கடல் மிகப்பெரிய கல்வியினுடைய கடல் இவ்வளவுக்கும் இடையில் அல்லாம அஹமது ரஹத்துல அலி அவர்கள் பகதாதுக்கு பயணமாகிறார்கள் பகதாதுக்கு போறாங்க போனவங்க இரவு நேரம் ஒரு பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க போனா அங்க தொழுது முடிச்சுட்டு அங்க படுக்கலான்னு பார்த்தா எங்க இடம் இல்ல எவங்க கையில ஒரு பையோட கல்வியை தேடி புறப்பட்டவர் இவரை யாருக்கும் இந்த காலத்துல போட்டோ அது இது மொபைல் எல்லாம் இவருதான் அகமது பின் அம்பல் டப்பு டப்புனு வர்றதுக்கு முன்னாடி செய்தி வந்து அந்த காலத்துல அதெல்லாம் இல்ல யார் அகமது பின் அம்பல் யாருக்கும் தெரியாது ஆனா இவரை பாக்கிறதுக்கு நிறைய பேர் துடிச்சிட்டு இருக்கிறாங்க அகமது பின் அம்பல வாழ்க்கையில பாக்கணும் அப்படிங்கறது நிறைய பேருடைய ஆசை இவருதான் ஆம்தான் தெரியாது பள்ளியாசிலும் துரத்தி விட்டாங்க போ போ இங்க படக்கூடாது போ அவர் வெளியே வந்து பள்ளியாசில அந்த வாச்பிட்டியில உட்காந்துச்சாரு கதவு பக்கத்துல இவர வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க அங்க வாச்பட்டியில உட்காந்தாரு அங்கேயும் உட்கார இங்கெல்லாம் உக்கார கூடாது போன்னு துரத்தி விட்டாங்க ரோட்ல நிற்கிறார் மழை வேற பெய்து சோணு என்ன பண்றது பகதாது வீதி நள்ளிரவு நேரம் கொட்டுகிற மழை ஒதுங்க இடம் இல்ல பள்ளிக்கு நேர் ஆப்போசிட்ல பார்த்தா அங்க ஒரு ரொட்டி கிடக்காரு ஹப்பாஸ் ரொட்டி போடுறவர் அவர் ரொட்டி போட்டிருக்கார் பேக்கரி ரொட்டி தயார் பண்ணிட்டு இருக்கிறார் தான் தூரத்துல இருந்து பாத்துட்டு ஏதோ பெரிய ஒரு வயசானவரு இங்க பள்ளிவாசில துரத்தி விட்டாங்க அவர் வெளியே வந்து நிக்கிறார் மழை பெய்து பெரியவரே இங்க வாங்க இங்க வந்து உட்காந்துங்க என் கடையில அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார் சில இவங்க அகமது பின் அம்பல் போனாங்க போய் நேரம் அது ஒரு சின்ன கடை அதுல போய் உட்காந்துட்டாங்க இவர் இந்த ஹபாஸ் இருக்காரு ரொட்டி போடுறவர் இவர் வந்து ரொட்டி போட்டுட்டே இருந்தார் திடீர்னு பார்த்தா ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா திக்ரு செஞ்சுக்கிட்டே ரொட்டி போடுறார் மாவு பிணைறார் ஒரு மாவு ரொட்டிக்கு சப்பாத்திக்கு பரோட்டாக்கள்லாம் மாவு பிணைவாங்கல்ல சுபான் அல்லா உபயோகம் தி சுபான் லா இல்லாதீம் சுபான் லா உபயோகம் தி சுபான் லா இல்லாதீம் சுபான் லா உபயோகம் தி சுபான் லா திக்ரு ஓதிக்கிட்டே இருக்கிறார் அமுது பின் அம்பல் பெரிய ஆலிமி பெரிய ஆன்மீக பேராசான் அவங்க அப்படி பார்த்தாங்க கேட்டாங்க இப்ப எவ்வளவு நாளா உனக்கு இந்த மாதிரி ஒரு பழக்கம் ஓதிக்கிட்டே போடுறியே அப்படின்னு சொன்னாரு நான் ரொம்ப வருஷமா தான் பிழகிட்டேன் ரொட்டி போடுறதுக்காக நான் மாவு பிணைய ஆரம்பிச்சா தானா எனக்கு திக்கரு வந்துடும் இதை நிறுத்தினா திக்ரம் நின்று போயிடும் திக்கரு நின்றுச்சு நான் திக்கரு இல்லாம என்னால பிணைய முடியாது ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு நாள் முழுக்க ஒரு நாள் முழுக்க எவ்வளவு தூரம் இவர் வந்து எவ்வளவு திக்கர் செஞ்சிருப்பாரு நாள் பூரை ரொட்டி போட்டே இருக்காருன்னா அவருடைய திக்குரு பட்டியல்ல இவ்வளவு எல்லவா இருக்கும் ஆச்சரியப்பட்டு போய் ஆமுது அம்பல் தினி சொன்னாங்க பெரிய நன்மைக்குரிய விஷயமா இருக்கு சரி நால்பூரா சுபான் இல்லாக சுபான் ஹம்திகி இப்படின்னு நல்லா சொல்லிட்டு இருக்கிறேன் அல்லா உனக்கு ஏதாவது ஒரு சிறப்பு தந்திருப்பானு ஏன்னா இந்த ரெண்டு வார்த்தை இருக்கு இல்லையா திக்குறுகள்ல சுபஹான் லாதியும் சுபஹான்லாகி வபி ஹம் திகி இந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப பயங்கரமான வார்த்தை இமாம் புகாரி அவர்கள் தங்களுடைய ஹதீஸ் நூலை கடைசியா இந்த ஹதீஸ்ல தான் முடிக்கிறாங்க எந்த அதிச பிரபலமான அதிச உங்களுக்கு தெரியும் கலிம தானி சொல்லுவதற்கு லேசான ரெண்டு வார்த்தைகள் சகீல தானி பில் மீசானி லேசா இருந்தாலும் மறுமையில எடை போடுறப்ப ரொம்ப வெயிட்டான ரெண்டு வார்த்தைகள் ஹபீப தானி ரஹ்மானி ரஹ்மானுக்கு ரொம்ப பிரியமான ரெண்டு வார்த்தைகள் எல்லாம் சொல்லிட்டு அந்த ரெண்டு வார்த்தைகள் சுபஹான் அல்லாஹி அதையும் சுபஹான் அல்லாஹி அபிஹம்திஹி இந்த ரெண்டு வார்த்தையை சொன்னாங்க சல்லா அலிசல்லம் சுபஹான் அல்லாஹி அபிஹம்திங்கிறதும் சுபஹான் அல்லாஹி அதையும்ங்கிறதும் என்னன்ன சொல்லுவதற்கு லேசான ரெண்டு வார்த்தை மீசானிலே எடை போட்டால் ரொம்ப கடினமான வார்த்தை ரஹ்மானுக்கு ரொம்ப பிரியமான வார்த்தை அந்த ரொட்டி கடைக்காரன் சொல்லிட்டு இருக்காரு அவருல மாவு பிணையவும் போடவும் அவங்க நம்பல் ராம கேட்டாங்க இவ்வளவு பெரிய திக்கிற இவ்வளவு நாள் பூரம் சொல்லிட்டு இருக்கே அல்ல உனக்கு ஏதாவது ஒரு பெரிய அந்தஸ்த கொடுத்துருப்பானே அப்படின்னு கேட்டார் அப்ப சொன்னாங்க ஆமா அல்லாஹ் எனக்கு நான் துவா கேட்டாலும் அல்லாஹ் அப்படியே கபூல் செய்து விடுவான் எதை கேட்டாலும் இது வரைக்கும் அப்படித்தான் நடந்துட்டு இருக்கு எதை கேட்டாலும் செய்து விடுவான் அகமது ஆச்சரியமா கேட்டாங்க அப்படியா ஆமா எல்லா துவாவும் கபூல் ஆயிருச்சு ஒரே ஒரு துவா இன்னும் கபூல் ஆகாம இருக்கு அந்த துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான்னு சொன்னார் அவர் ரொட்டி கிடக்கார் அகமது பின் அம்பல் ரம்துல்லாலி கேட்டாங்க நீண்ட நாளா நீ கேட்டு இதுவரையும் கபூல் அந்த கேட்டாங்க அவர் சொன்னாரு ஆகாதி அஹமது பின் அம்பல் சொல்லி ஒரு பெரிய ஆலிம் இருக்காங்க ரொம்ப பேண்டுதலானவங்க அந்த இறைநேசர் அவங்கள வாழ்க்கையில நான் கண்ணால பாக்கணும்னு கேட்டிருக்கேன் அது ஒண்ணு மட்டும்தான் இன்னும் நடக்கல மீதி நான் எதை கேட்டாலும் எல்லாம் கபூல் ஆயிருச்சுன்னு சொன்னாங்க அகமது பின் அப்துல் ரஹ்மான் துலாலியே கடையில் உட்கார்ந்துருக்காங்க ஆச்சரியப்பட்டு போனார்கள் அழுதார்கள் அகமது பின் ஹம்பல் ஒண்ணு சொல்லல என்ன ரொட்டி கிடக்காரருக்கு இன்னும் இதுதான் அகமது பின் ஹம்பல் தெரியாது அவர் பிரார்த்த பிரார்த்தனை அங்கீகாரமாகி விட்டது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது அகமது பின் ஹம்பல் ரஹ்மான் துலாலி சொல்றாங்க அப்பா நீ கடைசியா கேட்ட அந்த துவாவையும் அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டான் கபூல் ஆக்கிட்டான் மட்டுமல்ல அந்த அகமது பின் அம்பலை உன் கடைக்கு இறைவன் இழுத்து கொண்டு வந்திருக்கிறான் நான் தான் அகமது பின் அம்பல் சொன்ன ஆச்சரியப்பட்டு அந்த பெரிய மகானை பார்த்த மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறார் அந்த ஹப்பாஸ் அந்த ரொட்டி கடைக்காரர் ஏன்னா அகமது பின் அம்பிதர் அலி சொன்ன வாக்கியமும் சரியான வாக்கியம் அன் சாக்ககுல்லாக இளைக்க இறைவன் இழுத்து கொண்டு வந்திருக்கின்றான் உண்மைதானே பள்ளியாசல்ல போய் விட்டுருக்கலாம்ல அங்கிருந்து துரத்தி விடுறாங்க ரோட்ல மழை இல்லாமல் இருந்தால் கடைசியாக இழுத்து கொண்டு வந்து அந்த கடைக்குள்ள நிறுத்துகிறான் அல்லவா சொல்ல வந்தது செய்யக்கூடிய நாவுகள் கேட்கக்கூடிய எல்லா பிரார்த்தனைகளையும் இறைவன் அங்கீகரித்துக் கொள்ளுகிறான் அந்த பிரார்த்தனைகளின் அங்கீகாரம் தான் இது அருநாயகம் அலிக அதனால் அதனால்தான் திக்ரு செய்வது சம்பந்தமாக திக்ரில இருப்பது சம்பந்தமாக நிறைய ஹதீசுகளில் வலியுறுத்தினார்கள் இந்த உலகத்தின் திக்ரு தெரியுமா எங்க அல்லா அல்லான்னு சொல்ற ஆளு நின்றுச்சுன்னா உலகம் நின்று எந்த மூலையிலேயாவது உலகத்தின் எந்த பகுதியிலேயாவது அல்லான்னு சொல்ற ஒருத்தன் இருக்கிற வரையும் தான் துன்யா இருக்கும் இல்லாட்டி இருக்காது லா தகூமுஸ் அ அ து ஹெத்தா யுகாலஃபில் அர்தி அல்லாஹ் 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 என்று சொல்லுகிற ஆள் இருக்கிற வரை கேமத்து வராதுன்னு நாங்க செல்லாலி செல்லோம் கேமத்து வராது எனவே உலகத்தில் அல்லாஹ் என்று திக்குரு செய்பவர்களால் தான் உலகம் தன்னுடைய இருப்பில் இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும் அதனாலதான் தான் செல்லல்லாலி செல்லும் நம்ம யாருகிட்ட தொடர்பு கொள்றதாக இருந்தாலும் தொடர்பு எப்படி சொன்னாங்க தெரியுமா யார்கிட்ட பழகணும் தெரியுமா நல்லோர்கள்ட்ட போய் அமரணும் யாரு நல்லோர்கள் தெரியுமா அல்லது நெய் ஊது அல்லா அவர்களை பார்க்கப்பட்டால் அல்லாஹுடைய நினைவு வர வேண்டும் பார்த்தாலே அல்லாவோட நினைப்பு வரணும் அந்த மாதிரி வாயிலும் பேச்சிலும் மூச்சிலும் இறைவனின் திக்ரோடு வாழ்பவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார்கள் செல்லல்லாகு செல்லம் இன்னைக்கு மனசு நிம்மதி இல்லாமல் தவிக்கிற உலக மக்கள் எல்லாருக்கும் குரான் நதி சொல்லுகின்ற செய்தி என்பது அந்த ஒரே செய்திதான் திகரு செய்யுங்கள் உங்களுடைய நாவுகள் திக்ரு செய்யட்டும் எப்போதும் அந்த திக்கிரில ஈடுபட்டு கொண்டே இருக்கட்டும் இறைவன் தேவையான மன நிம்மதியை தருவான் உளைச்சல் காரணமாக இன்னைக்கு உள்ள வேலைப்படு காரணமாக பல்வேறு விதமான உலகத்தினுடைய இந்த டென்ஷன்கள்ல இறைவனுடைய திக்கரை மட்டும் மறக்காதீர்கள் காலையோ மாலையோ சிறிது நேரம் அப்படியே கண்ணை மூடி நான் என் ரப்பை நினைத்து கொண்டு அமருகிறேன்னு சொல்லிட்டு உட்காந்துருங்க இதுக்கு வேற எதுவுமே தேவையில்லை இந்த ஆழ்நிலை தியானம் மனசுல இருக்கக்கூடிய எல்லா விதமான அழுத்தங்களையும் குறைத்து காட்டும் அந்த அந்த குறைப்பதற்கான வழியைத்தான் குரான் தத்தும இன்னுல் குலூப் என்று சொல்லுகிறது மீண்டும் நாம் அந்த குரானுடைய வசனத்தை யோசிப்போம் அலாபி திகரில் குலூப் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடைய திக்ரின் மூலம்தான் உள்ளங்கள் நிம்மதி அடைகிறது எல்லாம் வல்ல உள்ளத்திற்கு பூர்ணமான நிம்மதியை வழங்குவானாக மன நிம்மதி இல்லாமல் தவிக்கின்ற அத்தனை பேருக்கும் இறை தியானங்களின் மூலம் இறைவன் நிம்மதியான வாழ்க்கையை வழங்குவானாக ஆமீன் வாக்குதான்